வணக்கம் கடல்காதலன். ராட்டினம் ரெடி பண்ணுறதுக்காக இப்போ பைப்பெல்லாம் கட் பண்ணிகிட்ருக்காரப்பா. இந்த ராட்டினம் எதுக்கெல்லாம் பயன்படும்னா, வலை, நம்ம வந்து வலை ரெடி பண்ணுவோம். அந்த வலையை வந்து கடையிலேருந்து வாங்கின வந்த உடனே அந்த வலையில் இருக்க அந்த கட்டை பிரித்து அந்த உருவாக்குற அந்த ராட்டினத்தில் போட்டு வலையை பத்துறதுக்கு யூஸ் ஆகும். இந்த ராட்டினம் இல்லாமல் கையில் பற்றினா வலை கரெக்டாக வராது, முறுக்காயிடும். இந்த வலை முறுக்கு ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ராட்டினத்தை உருவாக்குறோம். ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இந்த 1 இன்ச் பைப்பு, எலக்ட்ரிக் பைப் வாங்கிட்டு வந்தோம், பிளாஸ்டிக் பைப். இந்த மாதிரி நாலு துண்டு வேணும். அந்த பக்கம் எடுத்துக்கணும். அளவு எத்தனைப்பா? அப்போ நாலாவது துண்டு கட் பண்ணிகிட்ருக்காரு அப்பா. பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான 4 துண்டு கிடச்சிருச்சு பைப்பு. அடுத்ததாக இதை விட சின்ன துண்டு 4, அதோட கொஞ்சம் பெருசாக ஒரு 4 துண்டு, எல்லாத்தையும் இணைக்கணும். அது உள்ளே போகும்லப்பா, அது அந்த கணக்கு பண்ணிட்டியா? ஓகே, நமக்கு ராட்டினம் உருவாக்குறதுக்கு தேவையான பொருட்கள் இது. எல்லாம் ஜாயின் பண்ணுவோம். இந்த பொருட்களை பயன்படுத்தி தான் நம்ம ராட்டினம் உருவாக்க போகிறோம். அதை உருவாக்கி அதுலேருந்து வலையை எப்படி பற்றுவோன்றதை பார்க்கலாம். நமக்கு அடுத்ததாக தேவையான 4 துண்டு கிடச்சிருச்சு. இன்னும் இதை நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு 4 துண்டு தேவைப்படுது. அதை நம்ம கட் பண்ணோம். இப்போ அந்த மூணாவது சைஸுக்கான துண்டை அப்பா கட் பண்ணிகிட்ருக்காரு. அந்த மூணாவது சைஸுக்கான நாலாவது துண்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். பைப்பையும் வந்து 3 டைப்பில் கட் பண்ணணும். அது எப்படி உருவாக்குறத நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ வரைக்கும் அதை கட் பண்ணுற ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு.
ஓகே.
சரிப்பா, இப்போ நம்ம கட் பண்ணது இது ஒரு 4, இது 4, இது ரெண்டு போதும் இல்லைப்பா?
நாலு.
இது ரெண்டு மேலே கீழே,
இது ரெண்டு தான் போதும்.
அது ரெண்டு போதும். அது ரெண்டு இது எடுத்துங்க.
இது
இது 8 வேணும்.
நாலு. ஏன்னா உடஞ்சிச்சுன்னா மாற்றிக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா.
எக்ஸ்ட்ரா இருக்கிறது நல்லது தான். டேமேஜ் ஆகிடுச்சுன்னா நம்ம உடனடியாக மாற்றிடலாம். அது இந்த 4 பைப்பையும் கனெக்ட் பண்ணுறது. ஒரு டைப் கனெக்ட் பண்ணியிருக்கோம். நம்ம பெருசாக கட் பண்ண அந்த பைப்பை தான் இப்போ நம்ம அப்பா கனெக்ட் பண்ணிட்டுருக்காரு. இப்போ 2 டைப்பில் 4 நாளாக கட் பண்ணதை கனெக்ட் பண்ணியாச்சு. இது வந்து அடிப்பாகம், இது வந்து அடிப்பாகம். இதுக்கு மேலே வர்றது தான் மேல் பாகமாக வரும். அடிப்பாகம் பெருசாக இருக்கும், மேல் பாகம் வந்து சின்னதாக இருக்கும்.
வலையை பற்றி போடும் போதும் சரி, பண்ணுக்கும் பண்ணு பற்றி போடும் போதும் முறுக்கு இல்லாமல் வர்றதுக்காக தான் இந்த ராட்டினமே மீனவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது சின்னது. இப்போ சின்ன துண்டு 4 கட் பண்ணியிருந்தார் அப்பா. இப்போ அந்த 4 துண்டை தான் இந்த 4 ஹோல்ஸ் பைப்புடைய 4 ஹோல்ஸ்லேயும் கனெக்ட் பண்ணணும்.
ரிங்கு இருக்கும் என்ன எடுத்தா ரிங்கு இருக்கும் பண்ணிட்டு தான்.
பார்த்திங்கன்னா ராட்டினத்தை உருவாக்கியிருக்கோம். பண்ணு போட்டு கட்டினா தான் அது நல்லா டைட்டாக நிற்கும். ப்ளஸ் வந்து பிவிசி அந்த பேஸ்ட்டு இந்த கெமிக்கல் போட்டு வெளியில் வராத அளவுக்கு ஒட்டணும். அதை ஒட்டிட்டு அதுக்கப்புறமா பண்ணு போட்டு கட்டுவோம். நல்லா ஸ்ட்ராங்காக க்ரிப்பாக நிற்குமே.
நல்லா இருக்கும்.
ஓகேப்பா, கரெக்டாக இருக்கும்ல?
போதுமா? ரிங்கு ரிங்கு
நல்லா இருக்கு ரிங்கு.
அதுதான் ரிங்கு.
பழசாகி
சுத்தமாப்பா துருப்புச்சுல
சரி மாற்றிடலாம்.
மாற்றிக்கலாம். அப்புறம் அந்த ரிங்கு வந்து சென்டரில் இருக்கணும். அப்போ தான் மேலே வந்து வலையை போட்டு சுற்றும் போது ராட்டினம் சுத்தம், ரிங்கு வந்து அந்த முறுக்கெல்லாம் உடைக்கும். முறுக்கு இல்லாத அளவுக்கு வலை வரும்.
ஓகே, நல்லா அருமையாக இருப்பேன்.
நல்லா அருமையாக இருக்குது. கொஞ்சம் ராட்டினத்தை ரெடி பண்ணியாச்சு.
ஓகே,
ராட்டினம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இந்த ராட்டினத்தில் வலையை போட்டு வலை முறுக்கு இல்லாமல் வரதை பார்க்கலாம். நம்ம ரெடியாப்பா?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குதான்.
நல்லா இருக்கு.
இப்போ நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அடுத்த ப்ராசஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ராட்டினத்தை ரெடி பண்ணிட்டோம். இதுதான் அந்த ராட்டினம். ராட்டினத்தில் எப்படி நம்ம வலையை வச்சு பத்தி போட போகிறோன்றதை பார்க்கலாம். அப்பா வந்து வலை வந்து கவரில் இருக்கிற ஓப்பன் பண்ணுறாரு. இந்த கயிறுலாம் கட் பண்ணிவிட்டு ராட்டினத்து மேலே வச்சு பத்தி போடுவோம்.
ராட்டினத்தோட முக்கியமான விஷயமே அந்த முறுக்கு இல்லாமல் வலையை பத்துறது தான். வலை வந்து முறுக்கு ஆகாமல் இருக்கும். வலை பத்த பத்த ராட்டினம் சுத்தம் சுழலும். இந்த ராட்டினத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ராட்டினத்துக்கு மேலே இந்த ரிங் இருக்குது. இப்போ வலை பத்த பத்த ராட்டினம் சுழலும், அந்த முறுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக உடஞ்சிரும். பார்த்தீங்களா, சொல்லுது, சொல்லலாம். இப்போ அது எப்படி சொல்லணுன்னு பார்க்கலாம். இப்போ வலையை வந்து ராட்டினத்துடைய மேல் பாகம் வந்து சின்னதாகவும் கீழ்ப்பாகம் பெருசாகவும் இருக்கும். ரெடி பண்ணும்போது பார்த்தோம். அந்த மேல் பாகத்தில் வச்சு மேலே ஒரு கயிறில் கட்டிடுவோம். அப்பா இப்போ ராட்டினத்துலேருந்து வலையை பற்றி போட்டுட்ருக்காரு. இப்போ ராட்டினத்தில் வலை வரும்போது ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று வலையை உடைக்கலாமேன்னு கேட்கலாம். இப்போது ரெண்டு பேர் ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று வலையை உடைச்சா வலையை பற்ற பற்ற ராட்டினம் சுற்றும். அப்போது ராட்டினத்தில் இருக்க வலையெல்லாம் கீழே கொட்டிக்கும், அது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் அப்பா இப்போ வலையை பற்றி போடுறாரு. வலையை பற்றி போட்ட அப்புறம் ரெண்டு பேராக வலையை உடைப்போம். அடுத்த வீடியோவில் வலையை வந்து உடைக்கிறத பார்க்கலாம். இப்போ பற்றி போடுற வலையை அடுத்த வீடியோவில் வலை எப்படி உடைக்கிறோன்றதை பார்க்கலாம். இந்த ராட்டினமே இல்லாமல் நம்ம கையில் ஒருத்தர் கையில் பிடிச்சிக்கிட்டு, ராட்டினத்துக்கு பதிலாக ஒருத்தர் கையில் பிடிச்சிட்டு இந்த பக்கம் அப்பா பற்றி போட்டாருன்னா முறுக்காக தான் வரும். இப்போ ராட்டினம் சொல்லல சொல்ல இது சுத்த சுத்த அப்படியே முறுக்கு உடஞ்சிக்கிட்டே இருக்கும், முறுக்காது. இருப்பா இந்த முறுக்கு ஆவாத்துக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ரிங்கு தான். இது சுத்த சுத்த இப்போ வலையை பற்ற பற்ற ராட்டினம் சுத்தம், முறுக்கு ஆகாமல் வரும். வலை உடைக்கிறது அப்படி என்னென்னா, ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று வலையை பற்றி போடுவோம். இப்படி அப்பா பற்றி போட்டுட்டு இருக்க அந்த வலையை ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று வலையை பற்றி போடுவோம். அதான் வலையை உடைக்கிறதுன்னு சொல்கிறது.
நான் எடுத்து விடுப்பா, இல்லாட்டி விடு, சீக்கிரம் முடிஞ்சிடும்.
எவ்வளோ குயிக்காக ஆகுதுன்னு பார்த்தீங்களா? இதனால் நமக்கு வந்து டைம் ரொம்ப மிச்சமாகுது, டைம் சேவர். இது
முடிஞ்சிச்சு.
முடிஞ்சுச்சு, 10 நிமிஷம் கூட ஆகலை.
அவ்வளோதான்.
டன். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கடல் காதலன் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.
பா பாய்.